தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு ஆலோசகர் பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் அறிவித்துள்ளதால் தவெக நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். விஜய்க்கு ஆலோசனை வழங்கும் பணியில் ஈடுபடலாமா வேண்டாமா என்பது நவம்பர் மாதத்திற்கு பிறகே முடிவு செய்வேன் என்று பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் புதிய வியூகங்கள் வகுத்து வாக்காளர்களை சந்திக்க வேண்டும் என்பதில் முன்னணி கட்சிகள் தீவிரமாக உள்ளன. பாஜக, காங்கிரஸ் கட்சிகள் சொந்தமாகவே கள ஆய்வு செய்து முடிவுகளை மேற்கொள்கின்றன. திமுக பெண் எனும் அமைப்பு மூலம் கள ஆய்வு செய்து முடிவுகளை எடுத்து வருகிறது. இது தவிர ஐபேக் மற்றும் ராபின் சர்மா தலைமையிலான இரு குழுக்கள் மூலம் தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் கள ஆய்வை திமுக மேற்கொண்டு வருகிறது. ராபின் சர்மா தலைமையிலான குழு ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவின் வெற்றிக்கு கை கொடுத்த அமைப்பாகும். அதிமுகவும் இரு குழுக்களை வைத்து இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் ஆய்வை நடத்தி வருகிறது. இந்த குழுக்கள் அதிமுகவுக்காக இருநூறு பேரை களமிறக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. திமுகவும் அதிமுகவும் தேர்தல் வியூகத்துக்காக குழு வைத்திருப்பது போல தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய விஜயும் பிரபல அரசியல் நிபுணர் பிரசாந்த் கிஷோரை தேர்தல் வியூக வகுப்பாளராக சேர்த்து கொண்டார். இதையடுத்து இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் விஜய்க்காக பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான குழு ஆய்வு செய்து வந்தது. பாஜக, திமுக, திரிணாமுல் என பெரும்பாலான கட்சிகளுக்கு பல்வேறு தேர்தல்களில் தேர்தல் வியூகங்களை வகுத்துக் கொடுத்த பிரசாந்த் கிஷோர் பீகாரில் ஜன் ஸ்வராஜ் என்ற தனி கட்சியை தொடங்கி செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் சென்னை மாமல்லபுரத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பிரசாந்த் கிஷோர் கலந்து கொண்டார். தவெகவின் சிறப்பு ஆலோசகராக செயல்பட்டு வந்த அவர் பீகார் மாநிலத்திற்கு சட்டப்பேரவை தேர்தல் விரைவில் வரவுள்ளதால் தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு ஆலோசகர் பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அறிவித்துள்ளார். பீகார் பேரவைத் தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட உள்ளதாகவும் தேர்தல் முடிந்த பின்னர், அதாவது நவம்பருக்கு பிறகே தவெக ஆலோசகராக மீண்டும் செயல்படுவது பற்றி முடிவெடுப்பேன் என்றும் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். எனவே விஜய்க்காக ஆலோசனை வழங்கும் பணியிலிருந்து அவர் தற்காலிகமாக விலகியுள்ளது விஜயையும் தவெக நிர்வாகிகளையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் சமீபத்தில் நடந்த நிலையில் விஜய் தலைமையில்தான் கூட்டணி என்றும் விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்த மாதம் இரண்டாவது பெரிய மாநாடு நடைபெறவுள்ளது என்றும் அதன் பிறகு விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் பிரசாந்த் கிஷோர் தவெகவின் சிறப்பு ஆலோசகர் பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக விலகியுள்ளதால் தவெக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவும் மற்றொரு ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமியும் தமிழக வெற்றிக் கழகத்தை வழிநடத்துவதற்கு போதுமானவர்களாக இருப்பார்களா? பெருவாரியான வாக்கு வங்கிகளை பெற இருவரின் வியூகங்கள் மட்டும் பலன் கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.